விநாயகர் சின்ன ஊர் சரி கேபி பார்ட்னர் ரெங்கராஜபுரம். வாங்கப்பா ரெங்கராஜபுரம் சின்ன ஊர் சரி.
அண்ணே மோதிரம் செயின்லாம் போட்டா கழட்டிருங்கண்ணே.
அண்ணே இந்த பேர் கேட்டு, நீ பேர் கேட்டு அமுக்காயினே, லைட்டா கூட கை வைங்க, அமுக்கிட்டே இருந்தா எப்படின்னு போட்டு அமுக்குறீங்க.
நம்மளுக்கு இன்னும் டைம் இருக்குண்ணே, மேட்ச் விளையாடணுண்ணே. பேரை கேட்ட சாட்சி விட்டுறாதீங்கண்ணே.
லைட்டா கை வச்சு பார்த்தாலும் பரவாயில்ல சிபிராஜ் மாணிக்க, நீங்க ஃபுல்லா அமுக்கி உள்ள தள்ளி விட்டுருக்கீங்க உலக.
செட்டிகுளம் 1 புள்ளிகள், கணபதிபுரம் புள்ளிக்கான முயற்சி.
தம்பி அருணு பாப்பா கை சரியாச்சா? சிபிராஜ்
அண்ணே கையில வச்சுக்கணே.
கையில வச்சுக்கோங்கண்ணே, கையில வச்சு விளாடுங்கண்ணே.
அண்ணே கையில வச்சு ஆடுனே.
வீரர்கள் கவனத்திற்கு கையில வச்சு விளையாடவன். அடிச்சா முடிச்சா இங்க விளையாட வேணாம்ப்பா, கையில வச்சு விளையாடுங்க, கபடி மாதிரி விளையாடுங்க.
ஆமாண்ணே.
மல்யுத்தம் கிடையாது இது வந்து.
இரு அணிகளும் சமமான புள்ளிகள் 1-1. அண்ணே கையில வச்சு ஆடுங்கண்ணே.
அலியசன்
செட்டிகுளம் 2 வெற்றி புள்ளி, கணபதி 1 வெற்றி புள்ளி.
அழுதாயிரும்.
நீ வாங்கண்ணே சக்தி விநாயகர் சின்ன ஒரு சரி ரங்கராஜபுரம் வாப்பா.
Bonus bonus super.
KP partners Rangarajapuram. No argument bro, argument வேணாம்.
அண்ணே அங்க போய் ஆர்குமெண்ட் பண்ணாதீங்கண்ணே.
அம்பேர் என்ன சொல்றாங்களோ அதை கேட்டு விளையாடுங்க.
அம்பேர் ஆர்குமெண்ட் பண்ண வேணாம்ண்ணே.
நடுவர் தீர்ப்பு இறுதியானது, உறுதியானது.
எங்களுக்கு சிறப்பு கோப்பைகள் வழங்கிய 5001 அக்ரி சுந்தரம் மிளகாரனை அவர்களை கிராம பொதுமக்கள் சார்பாகவும் வருக வருக அன்போடு வரவேற்கிறோம்.
அண்ணே அண்ணே தூக்கிடுங்கப்பா தூக்கிடுங்கப்பா.
இளைஞர் அணிகளும் ஸ்ரீ
கமிட்டி எங்க இருக்க?
கமிட்டி தனியா கொடு.
காளியம்மன் சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கிறோம்.
பின்னாடி மல்லு கட்டிக்கிட்டே கிடக்குறீங்க.
ஸ்ப்ரே ஸ்ப்ரே யார் வச்சிருக்கா? ஸ்ப்ரே யார் வச்சிருக்கா?
கடைசி 4 நிமிடம்.
கோபி வச்சிருக்காரப்பா, கோபி
ஏ வாப்பா, ஸ்ப்ரே வச்சிருக்கா, வச்சிருக்கா பாருங்க.
கடைசி 4 நிமிடம்.
முடிஞ்சாப்பா.
ஏ அந்த வச்சிருக்கா பாருங்க. ஸ்ப்ரே அந்த வச்சிருக்காம்பா. அந்த ராஜேஷ் வச்சிருக்காப்ல. இந்த வராரு. செட்டிக்குளம் 2, கணபதிபுரம் 4.
அடுத்த அருள் தயார் நிலையா இருக்கிற சின்ன ஊர் சரி வெங்கராஜபுரம், வெங்கராஜபுரம் சின்ன ஊர் சரி கேபி
ஏ லைன் நம்பர் போங்க பாருங்க.
அண்ணே லைன் நம்பர் பின்னாடி இல்ல.
அதான் ஒயிட் அதே தள்ளு போனஸ் வேலு சிங்கிள் லெட்டர் 2 பாயிண்ட்.
சின்ன ஊர் சரி மித்ரன், வெங்கராஜபுரம் லோகேஷ்.
அப்புறம் எங்க
கடைசி 3 நிமிடம். இந்த ஆட்டத்திற்கான கடைசி 3 நிமிடம்.
அண்ணே பின்னாடி என்ன கொஞ்சம் வேணாமே விளையாடட்டு. நல்ல ரவுண்டு.
அண்ணா இதுக்கு அடுத்து எந்த டீம் சொல்லி வர சொன்னேன்.
எப்ப அந்த மஞ்சள் டீம் அப்படியே கொஞ்சம் உட்காந்தா நல்லா இருக்கு. எப்ப அந்த மஞ்சள் டீம் அப்படியே உட்காருங்கப்பா.
Do or die third raid.
அண்ணா இதுக்கு அடுத்த டீம் வர சொன்னேன். அண்ணே இதுக்கு அடுத்த டீம் வர சொன்னேன்.
அடுத்த டீம் ரெடியா இருக்கணே. மேட்ச் முடிஞ்ச உள்ள வரணும்னே.
வாங்கப்பா சின்ன ஊர் சரி ரெங்கராஜபுரம் அப்படியே பின்னாடி வந்து நில்லுங்க, பேரு கட்டு பின்னாடி.
ஏய் சூப்பரா சூப்பரா.
அண்ணே அண்ணே அதெல்லாம் கரெக்டான நினைப்பாங்க.
கடைசி 2 நிமிடம். இந்த ஆட்டத்திற்கான கடைசி 2 நிமிடம்.
கடைசி 2 நிமிடம், லாஸ்ட் 2 நிமிஷம் அந்த பிள்ளை. கடைசி 2 நிமிடம்ப்பா.
கடைசி 2 நிமிடம்.
ராஜேஷ் அவுட் ஆஃப் பிளேயர் உட்காராயிடா. உட்காராய், வரிசையா உட்காராய். யார் யார் வரிசையா வந்து உட்காராயிடா.
கணபதிபுரம் 4 புள்ளி, செட்டிகுளம் 2 புள்ளி.
அஞ்சியா.
தேர்டு.
சூப்பரா சூப்பரா.
அவங்களே வைப்பாங்கப்பா, நல்லா தான் விளையாடுறாருங்க. அவர்களே கையில தான் வைக்கிறாருங்க, விடுங்கப்பா.
அம்மா அவர் தூக்கி போட்டுருப்பாங்களே.
கணபதிபுரம் 6, செட்டிகுளம் 2 புள்ளிகள் முன்னிலையில் கணபதிபுரம்.
புரிஞ்சல ராமசாமி.
போல பஞ்சு மாதிரி வச்சு வெவ்வால வாழ அப்பா மாதிரி வச்சு
கபடி மேட்ச்.
வச்சான்.